வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் niluja ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை அரசாங்கம் எடுத்துள்ள முக்கிய முடிவு. மருத்துவ தேவைகளுக்கான கோரிக்கைகள் ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாகம். ஜனவரி 12 சீனா செல்கின்றார் ஜனாதிபதி. சிரியாவை ஆப்கானாக மாற்றப் போவதில்லை சிரிய கிளர்ச்சி குழுவின் தலைவர்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். புதிய அரசியல் அமைப்பினூடாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்போம் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவது தொடர்பான யோசனை புதிய அரசியல் அமைப்பில் உள்ளடக்கப்படும். புதிய அரசியல் அமைப்பில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குகின்ற ஒரு முறைக்கு செல்வதையே நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளோம். எனவே நாம் அதனை செய்வோம். அதேவேளை தற்பொழுது மக்கள் எதனை கோருகின்றனர் என்பது தெளிவானது. பொருளாதார நெருக்கடியில் இருந்து வெளியேற வர வேண்டும். மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அரசாங்கமாக நாங்கள் இனம் மற்றும் மதவாதத்திற்கு எதிராக செயற்படுகின்றோம். இந்த நம்பிக்கை மக்களுக்கு இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் பிரதிநிதிகள் சார்பில் 2022ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் வரையான தனது ஆட்சி காலத்தில் மருத்துவ உதவிக்காக முன்வைக்கப்பட்ட தனிப்பட்ட கோரிக்கைகள் அனைத்தும் ஜனாதிபதி நிதியத்தின் நிலையான நிர்வாக நடைமுறைகளுக்கு அமையவே கையளிக்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ள அவர் அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, ஒரே ஒரு கோரிக்கையை தவிர வேறு எந்த தனிநபருக்கு 1 பில்லியனுக்கும் அதிக நிதி வழங்கப்படவில்லை. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் யு சரத்தின் மருத்துவ செலவிற்காக 50 லட்சம் ரூபாய், முன்னாள் MP SC முத்துக்குமரனுக்கு 4 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் MP SA Jagath Kumar Asri வைத்தியசாலையில் மேற்கொண்ட இதய அறுவை சிகிச்சைக்காக 10 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் மேல் மாகாண முதலமைச்சர் EA Isuru Vedapriya Navaloka வைத்தியசாலையில் மேற்கொண்ட இதய அறுவை சிகிச்சைக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூத்த நடிகை மாலினி பொன்சேகாவிற்கு இந்தியாவில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரகத்தின் மூலம் 5 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. உள்ளூர் கலை மற்றும் சினிமா துறைக்கு பொன்சேகா ஆற்றிய சிறப்பான பங்களிப்பை அங்கீகரிப்பதற்காக இந்திய உதவி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 2 வருடங்களாக மேலும் பல கலைஞர்கள் இதே போன்ற உதவிகளை பெற்றுள்ளனர். இவ்வாறு கடந்த 2 ஆண்டுகளாக 100 மில்லியன் ரூபாய் மருத்துவ தேவைகளுக்காக வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக கிடைக்கப்பெற்ற விண்ணப்பங்களில் நோயாளர்கள், சிறுவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. 5 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி சீனாவுக்கு செல்ல உள்ளார். இந்த விஜயத்தின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கோடி மற்றும் வர்த்தக அமைச்சர் வசந்த் சமரசிங்க உள்ளிட்டவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதேவேளை மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் ரில்வின் சில்வாவுக்கு பெரும்பாலும் ஜனாதிபதியுடனான சீன விஜயத்தில் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங், பிரதமர் லீ கியாங், வெளிவிவகார அமைச்சர் வாங் யி மற்றும் அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் அட்மிரல் டாங் ஜீன் உட்பட சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரையும் beijing கில் சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் பங்கேற்க உள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவிற்கு beijing கில் அமோக வரவேற்பை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழுவின் சர்வதேச விவகாரங்களுக்கான துணை அமைச்சர் சன் ஹையன் விஜயத்திற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்கப்படுகின்றது. இலங்கையில் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்ந்து நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்று நிலையானதொரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டதன் பின்னர் தனது முதல் விஜயமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வாரத்தில் இந்தியாவிற்கு விஜயம் செய்திருந்தார். சர்வதேச நாடுகளின் கவனத்தை ஈர்த்திருந்த ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தை தொடர்ந்து தற்பொழுது சீன விஜயத்திற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜனவரி 12ஆம் தேதி சீனா செல்லும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழு 17ஆம் தேதி வரை beijing கில் தங்கியிருந்து இருதரப்பு கலந்துரையாடல்களை முன்னெடுக்கும். இந்த விஜயத்தின் போது சீன இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம், துறைமுக நகர் முதலீடுகள், ஹம்பாந்தோட்டையில் உத்தேசிக்கப்படுகின்ற எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் சீன கப்பல் விஜயங்கள் உட்பட பல்வேறு இருதரப்பு ஒத்துழைப்புகள் குறித்து பரந்தளவில் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படவுள்ளன. குறிப்பாக அம்பாந்தோட்டை துறைமுகத்தை அண்மித்த பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதற்கான இணக்கப்பாட்டை கடந்த அரசாங்கத்துடன் எட்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்பொழுது ஹம்பாந்தோட்டையில் இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை பாரிய முதலீட்டு நிர்மாணிக்க சீனா ஆர்வத்துடன் நடவடிக்கை எடுத்துள்ளதற்கு தெற்காசிய பிராந்தியத்தில் மிகப்பெரிய சுத்திகரிப்பு நிலையத்தை ஹம்பாந்தோட்டையில் உருவாக்குவதே சீனாவின் திட்டமாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து இலங்கையுடனான கடன் மறுசீரமைப்புகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழு சீன தரப்புகளுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க உள்ளது. மேலும் இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்துவதற்கான புதிய முதலீடுகள் குறித்தும் beijing பேச்சுவார்த்தைகளின் போது அவதானம் செலுத்தப்படும். அது மாத்திரமின்றி சீன கப்பல்கள் வருகை குறித்து ராஜதந்திர நெருக்கடிகளை இலங்கை எதிர்கொள்கின்றது. கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் மூலோபாய ஒத்துழைப்புகளை முன்னிலைப்படுத்தின சீன கப்பல் இலங்கை வருவதற்கான விசேட ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இதன் அடிப்படையில் பல சீன கப்பல்கள் இலங்கைக்கு வந்தன. இருப்பினும் ranil விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட ராஜதந்திர நெருக்கடியால் சீனா ஆய்வு கப்பல் இலங்கை கடற்பரப்பிற்கு நுழைவது ஒரு வருட காலத்திற்கு நிறுத்தப்பட்டது. அந்த கால எல்லை எதிர்வரும் ஜனவரி மாதம் 15ஆம் தேதியுடன் முடிவடைகின்ற தருணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவில் தங்கியிருப்பார். எனவே இலங்கைக்கு சீன கப்பல்கள் விஜயம் செய்வது தொடர்பிலான ராஜதந்திர அணுகுமுறை முன்னிலைப்படுத்தி இருதரப்பு பேச்சுக்கள் முன்னெடுக்கப்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடனான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் இலங்கைக்கு எந்த வகையிலும் சாதகமற்றது என்று கருதும் அரச மேல்மட்டம் அந்த ஒத்துழைப்பை இந்தியாவுடன் செய்வதில்லை என்று தீர்மானித்துள்ளதாக அரசாங்க உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவிற்கான விஜயம் ஒன்றை கடந்த வாரம் மேற்கொண்டிருந்த போது கருத்து வெளியிட்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர modi இருதரப்பு வர்த்தக நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்காக ETCA உடன்படிக்கையை நிறைவேற்றும் முயற்சிகள் இரு தரப்பாலும் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து எட்கா ஒப்பந்தம் தொடர்பில் கொழும்பு அரசியலில் சர்ச்சை ஏற்பட்டது. தென்னிலங்கையின் பல்வேறு அரசியல்வாதிகள் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டிருந்தனர். கடந்த வெள்ளிக்கிழமை கொழும்பில் செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிட்டிருந்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் எட்கா ஒப்பந்தம் தொடர்பில் இறுதி தீர்மானம் எதுவும் எட்டப்படவில்லை என்று அறிவித்திருந்தார். இந்நிலையில் எட்கா ஒப்பந்தம் பற்றி அரசு மேல்மட்டத்தில் உள்ள சில பிரமுகர்கள் விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியதாகவும் அந்த ஒப்பந்தத்தை செய்வதில்லை என்று அதன் போது ரகசிய இணக்கப்பாட்டை எட்டப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அரசின் மூத்த அரசியல் பிரமுகர் ஒருவர் கூறியதாவது: இவ்வொப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டால் பல இலங்கையர்கள் தொழில் வாய்ப்பை இழப்பதுடன் வெறும் சம்பளத்தில் வீழ்ச்சியும் ஏற்படும் அபாயம் உள்ளது. எட்கா ஒப்பந்தத்தினூடாக இந்திய முதலீட்டாளர்கள் இலங்கை வரலாம். ரூபாவின் மதிப்பு வீழ்ச்சியடைந்துள்ளதால் முதலீட்டாளர்கள் வழங்கும் சம்பளமும் குறைவாகவே இருக்கும். இதனால் அரசாங்கம் குறைந்த சம்பளத்தில் பணியாற்ற இந்தியாவிலிருந்து வேலையாட்களை அழைத்து வர முயற்சி இடம்பெறும். இதனால் இலங்கையில் உள்ளவர்களுக்கு தொழில் பாதுகாப்பின்மை ஏற்படும் அபாயம் காணப்படுகின்றது. அத்துடன் அதனால் ஏற்படும் தாக்கத்தால் இலங்கை அரசியலில் ஸ்திரத்தன்மையின்மை ஏற்படலாம். எனவே எட்கா ஒப்பந்தம் அனுர அரசியல் கைச்சாத்திடப்பட மாட்டாது என்றார். அடுத்து வருவது உலக செய்தி. அயல் நாடுகளிற்கோ அல்லது மேற்குலகிற்கோ பாதுகாப்பு அச்சுறுத்தல் எதுவும் உருவாகாது என சிரியாவின் கிளர்ச்சி குழுவில் தலைவர் அகமது அல்சாரா தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களுக்கு வழங்கியுள்ள பேட்டியில் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், சிரியா மீதான தடைகளை மேற்குலகம் நீக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். தடைகள் முனையை அரசாங்கத்தை இலக்காக கொண்டவை என தெரிவித்துள்ள அவர், ஒடுக்கு முறையானையும் பாதிக்கப்பட்டவர்களையும் ஒரே மாதிரி நடத்தக்கூடாது என வேண்டுகோள் விடுத்துள்ளார். 2 வாரங்களுக்கு முன்னர் பஷார் அல் அசாத்தின் அரசாங்கத்தை கவிழ்த்து தாக்குதலிற்கு அகமது அல்சாரா தலைமையை தாங்கியிருந்தார். ஹயத் தஹ்ரீர் அல் சலாம் அமைப்பின் தலைவரான இவர் முன்னர் அபு முகமது அல் ஜொலானி என அழைக்கப்பட்டார். தனது அமைப்பினை பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் இருந்து நீக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள அவர், தனது அமைப்பு பயங்கரவாத அமைப்பில்லை என தெரிவித்துள்ளார். HTS அமைப்பினை ஐநா, அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியன தடை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாங்கள் பொதுமக்களின் இலக்குகளை தாக்கவில்லை, பொதுமக்களை தாக்கவில்லை, மாறாக நாங்கள் அசாத் அரசாங்கத்தின் கொடுமைகளுக்கு பலியானவர்கள் என அவர்கள் தெரிவித்துள்ளார். தான் சிரியாவை ஆப்கானிஸ்தானாக மாற்ற முயல்வதாக தெரிவிக்கப்படுவதை நிராகரித்துள்ள சிரியாவின் பிரதமர் கிளர்ச்சி குழுவின் தலைவர், எங்கள் நாட்டிற்கு ஆப்கானிஸ்தானிற்கும் வித்தியாசங்கள் உள்ளன, பாரம்பரியங்கள் வித்தியாசமானவை. ஆப்கானிஸ்தான் ஒரு பழங்குடி சமூக, சிரியா வேறு விதமான மனோநிலையை கொண்டது என அவர் தெரிவித்துள்ளார். பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என நான் நம்புகின்றேன். இட்லிப் எங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் காணப்பட்ட வேளை அங்கு பல்கலைக்கழகங்கள் இயங்கி அங்கு கல்வி கற்றவர்களில் 60% பெண்கள் என அவர் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. வழமையாக சர்ச்சைகள் இல்லாமல் போர்டர் கவாஸ்கர் கிண்ணம் முழுமையடையாது என்ற வகையில் இந்த தடவையும் இந்திய மற்றும் ஆஸ்திரேலியா டெஸ்ட் கிரிக்கெட் அணிகளுக்கு இடையில் சர்ச்சைகள் வெளியாகி வருகின்றன. இந்திய வீரர் விராட் கோலி ஒரு ஆஸ்திரேலிய செய்தியாளருடன் கடந்த வியாழக்கிழமையன்று விமான நிலையத்தில் வைத்து முரண்பட்டமை சமூக ஊடகங்களை ஆக்கிரமித்து செய்தியாக இருந்தது.
இதன்போது தமது பிள்ளைகளுக்கு தனியுரிமை உள்ளதாகவும் அவர்களை காணொலிப்படுத்த வேண்டாம் என்று கோலி செய்தியாளர்களுடன் வாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் தற்பொழுது ஆஸ்திரேலிய ஊடகங்கள் ரவீந்திர ஜடேஜாவை மையப்படுத்தி மற்றும் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளன. நேற்று சனிக்கிழமை மெல்போர்ன் கிரிக்கெட் மைதானத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது கருத்துரைகளை வெளியிட்ட ஜடேஜா எந்த கேள்விகளுக்கும் ஆங்கிலத்தில் பதிலளிக்கவில்லை. இதனால் ஆஸ்திரேலிய செய்தியாளர்கள் குழப்பமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இந்திய அணியின் ஊடக முகாமையாளரும் ஆஸ்திரேலிய செய்தியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை காணொலி காட்சிகள் காட்டுகின்றன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.